சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம மாயாவும் தனமும் வெளியில் போகணுங்கிற மாதிரி பர்மிஷன் வந்து கேட்குறாங்க. ஏதோ ஒரு கேம்புக்காக வந்து மலை பிரதேசத்துக்கு வந்து போகிறாங்களாமா. அப்பான்னு பார்த்து பர்மிஷன் வந்து கிடைக்குமா இல்லையான்னு கேட்டுட்டு இருக்கிறப்ப நம்ம பாட்டி வந்து அனுமதி வந்து கொடுத்துட்டாங்க. தாராளமாக போயிட்டு வான்னு சொல்லும்போது வீட்டில் இருக்கிற எல்லாரும் என்னப்பா நீ வந்து பர்மிஷன் வந்து கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பாட்டிக்கிட்ட ஏய் மாயா தான் கூட போகிறாள் அப்படி என்ன, தனம் வந்து எப்படி நடந்துப்பான்னு தெரில, ஆனால் மாயா கூட இருக்கிறப்ப தனத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. ரகுராம் போனால் கவலைப்படுவோமா என்ன, அவள் ரகுராமுக்கு சமங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து பேசுகிறாங்க நம்ம பாட்டி. அப்பன்னு பார்த்து ரகுராம் வந்து வந்துடுறாங்க. பெரியப்பா இது மாதிரி நாங்கள் படிக்கிற விஷயத்துமா வந்து வெளியில் வந்து போகிறோம், நாங்கள் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே நானும் கூட போகிறேங்கிற மாதிரி மாயாவும் சொல்கிறாங்க. உடனே யோசிக்கிறாங்க, தனா மட்டும் தனியாக போகிற மாதிரி இருந்தால் நான் யோசிச்சு பார்த்துருப்பேன், நீ தான் போறிய மாயா, அப்புறம் என்ன தாராளமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க நம்ம ரகுராம். அப்பாவே பெர்மிஷன் வந்து கொடுத்துட்டாங்க. ஏய் ஜாலி ஜாலிங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம சீனு மாட்டுக்கும் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. இப்போ மாயாவை பார்க்காம நம்மளால் எப்படி இருக்க முடியும்னு தெரியலையேங்கிற மாதிரி சீனு வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப எப்போ பார்த்தாலும் சீனுக்கு வந்து மாயா மேலே தான் கண்ணு. அப்படி மாயா ரெண்டு இவங்களும் லவ் பண்ணுறேன்னு சொன்னாங்க, பிரியறேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ சீனு ஏன் இப்போ மாயா மேலே வந்து அன்பா பாசமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் சாருமதி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாயா வந்து வீட்டை விட்டு போகிறதும் ரொம்ப நல்லதாக போச்சு. பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன்லேயும் வந்து நம்ம மாயா இல்லைன்னா கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்குங்கிற மாதிரி தான் சாருமதி தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. எல்லா ஜாமானையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கீழே இறங்கி வந்துடுறாங்க. நம்ம தனலட்சுமியும் மாயாவும் எல்லா ஜாமானும் எடுத்துகிட்டு வராங்க. எல்லாம் மறக்காமல் எடுத்துக்கிட்டியா அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து மாட்டி விடுற மாதிரியே பேசுகிறாங்க. நம்ம தனலட்சுமி சார்ஜர் மட்டும் எடுத்துக்கல, உன்கிட்ட தான் ஃபோனே இல்லையே, அப்புறம் எப்படி சார்ஜர் இல்லைங்கிற? இல்லை என்னோடய ஃபோனுக்கு அவள் எடுத்துக்கலன்னு சொன்னால் தனம் நான் பார்த்து பத்திரமா வந்து எடுத்துக்கிட்டேன் ரெண்டு சார்ஜரையும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாயாவோட சார்ஜரையும் ப்ளஸ் அவங்களோட சார்ஜரையும் எடுத்துக்கிட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன சொல்கிற, ரெண்டா? ஆமாம், ஒரு இது மிஸ் ஆகிடுச்சுனாலும் இன்னொன்று இது போட்டுக்கலாம்ல, அதுக்காக தான். மாயா எப்போதும் புத்திசாலி பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஆமாம்மா மாயா எப்போதும் புத்திசாலித்தனமான பொண்ணு தான், எனக்கு தான் அந்த அளவு அறிவு பத்தலைங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம தனம். இவங்க ரெண்டு பேரும் வந்து கிளம்புறாங்க ஊருக்கு. அப்பன்னு பார்த்து நம்ம ஜானகி அம்மா வந்து கூப்பிட்றாங்க மாயாவை, நீ வாமா உங்ககிட்ட தனியாக பேசணுன்னே பணத்தை வந்து வாங்குறாங்க. அந்த இடத்துல ஒரு 5000 10,000 பணம் வந்து கொடுக்குறாங்க. பார்த்து பத்திரமா இருமா, சரியா, நீ தான் இந்த கல்யாணத்தை வந்து பொறுப்பாக நடத்துகிறேன்னு சொல்லியிருந்த, ஆனால் நீ இங்கே இருந்தனா பிரச்சனை மேலே பிரச்சனைங்கிற மாதிரி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் நான் உன்னை அனுப்பிச்சி வைக்கிறதுக்கு அனுமதி தந்திருக்கேங்கிற மாதிரி ஜானகி வந்து சூப்பராக பேசுகிறாங்க. அப்படியே ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே கீழே இறங்கி ரெண்டு பேரையும் பத்திரமா அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. அப்பாடா இவங்க ரெண்டு பேரும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க, இனிமேட்டு எந்த இதுலேயும் பிரச்சனையே வராதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க சாருமதி.
சீனு மாட்டுக்கு மொட்டை மாடிக்கு வந்து போகிறாங்க. அப்பான்னு பார்த்து அவங்க அப்பா வந்து கேட்குறாங்க, என்னடா என்ன திட்டம் போட்டு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு ஒன்றுமே புரியலையேப்பா, என்கிட்டலாம் அவள் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா, ஏன் அவளுக்கு அன்பு பாசம் காதல்லாம் ரொம்ப அதிகமாகிடுச்சுடா, நீ போய் கேட்டால் கூட அவள் என்ன சொல்லுவா, இந்த குடும்பத்துக்காக தியாகம் பண்ணிட்டேங்கிற மாதிரி தான் சொல்லுவா, அவள் மாற்றி பேச அதிகபட்ச வாய்ப்பு இருக்கே, ஏன் கண்ணு முன்னாடி தாண்டா என்னோட மருமக வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருந்தா, ஏன்டா இதெல்லாம் உனக்கு புரிய மாட்டேது அப்படின்னு மணி வந்து சும்மா காச்சும் சொல்கிறாங்க அந்த இடத்துல. எப்படியாவது 10 பொய் சொல்லியாவது உங்கள் 2 பேரையும் சேர்த்து வைக்க வேண்டியது ஏன் பொறுப்புடா, இந்த வயசில் வந்து வாழ்க்கையை வாழ பார்க்கணும், அதை விட்டுட்டு தியாகமாடா பண்ணுவீங்க, 2 பேருக்குள்ள மனசில் அவ்வளோ ஆசையை வச்சுக்கிட்டு 2 பேரும் எதுக்குடா பிரிஞ்சு வாழ்கிறீங்க, நான் இந்த விஷயத்தில் வந்து உன் பக்கம் நின்னுன்னு வச்சுக்கேன் சீனு, கண்டிப்பாக வந்து உனக்கு வாழ்க்கையே வந்து இல்லாமல் ஆகிடும், அதுக்காக தான் என் வீட்டு மருமகனா நீ ஆசைப்பட்ட பொண்ணு நம்ம மாயா மட்டும்தாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மணி. அதுக்காக வந்து பொய் மேலே பொய்யா சொல்கிறாங்க. தயவு செஞ்சுடா நான் சொல்கிறத மட்டும் கேளு, வீட்டில் வந்து ஒரு லெட்டரை வந்து எழுதி வச்சுட்டு நீ மாட்டுக்கு சொல்லிக்காமல் குளிக்காமல் போயிடு, உன்னோட லெட்டரில் படித்து பார்த்தா ரகுராமுக்கு A to Z வந்து புரியணும், அது மாதிரி எழுதி வச்சிரு சரியா, வேறு வழியே இல்லை, மாயா கழுத்தில் வந்து திருட்டு தாலி வந்து கட்டிடு, எதுவாக இருந்தாலும் வர வேண்டிய பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மணிவண்ணன் சரிம்மா நான் அது மாதிரியே செஞ்சிட்றேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து லெட்டர் வந்து எமோஷ்னலாக வந்து எழுதுறாங்க. அன்புள்ள மாமாவுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் மாயா வந்து லவ் பண்ணேன், அவள் வந்து இந்த காதலை ஏற்றுக்கவே இல்லை, அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு பிரச்சனை வர மாதிரி இருந்துச்சு, நான் வந்து போய் காப்பாற்றினேன், அதுக்கப்புறம் என் மேலே அவளுக்கு அன்பு பாசம் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு, நாங்கள் 2 பேரும் வந்து நல்லாவே காதலிச்சோம், கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒரு ஸ்டேஜில் வந்து போனதுக்கப்புறமேட்டுக்கு இந்த கல்யாணத்தினால உங்கள் மனசு வந்து பாதிக்கும்னு தெரிஞ்சு அதனால தான் அவள் வந்து இந்த விஷயத்தையும் வேணான்னு சொல்லியிருந்தா. அது மட்டும் இல்லாமல் எங்கள் 2 பேரையும் வந்து சேர்த்து வைக்கணும், அதுக்கு யாரும் வந்து முயற்சி பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரில, மாமா என்னை மன்னிச்சிருங்க, இப்போ நான் அவள் கழுத்தில் தாலி கட்ட தான் போகிறேன், இது உங்களுக்கு மிகப்பெரிய வந்து மன உளைச்சலை கொடுக்கும்னு கூட எனக்கு தெரியும், ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு மாயா ரொம்பவே பிடிச்சிருக்கு, அவளுக்கும் என்ன பிடிச்சிருக்கு, 2 பேரும் வந்து வேணான்னு சொல்லி முடிவெடுத்தோம், ஆனால் கடைசியில் வந்து எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில மாமா, என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து லெட்டரில் வந்து தெள்ள தெளிவாக எழுதி வச்சிடறாங்க போல இருக்குது. அப்படியே லெட்டரை வந்து மடித்து வச்சிடுறாங்க. ரகுராம் கால் பக்கத்தில் வந்தான், பக்கத்தில் எங்கேயும் வந்து அந்த ரூம்குள்ளே லெட்டர் வந்து வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம மாயாவும் தனலட்சுமியும் அந்த லொக்கேஷனுக்கு வந்து வந்துடுறாங்க. மலை பிரதேசமாக இருக்குது போல இருக்குது அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கேம்பிங் மாதிரி வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு கைட் வந்து அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட டீச்சர் இன்னும் 2 கிலோமீட்டர் தான், 2 கிலோமீட்டர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லி அப்படியே கூட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க போல இருக்குது. மேடம் இது வரைக்கும் 5 வாட்டி சொல்லிட்டீங்க மேடம், அப்போனா 10 கிலோமீட்டர் தானே ஆரம்பத்தில் சொல்லணும், 2 தான் சொல்கிறீங்க, இன்னும் 2 கிலோமீட்டர் தான்ப்பா அப்படின்னு சொல்லும்போது இன்னும் 2 அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப சும்மா சொன்னேன், காமெடி பண்ணேன், பார்த்தியா வந்தாச்சு அப்படின்னு சொல்லும்போது வாவ் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஏர் இருக்குது, சுத்தமான காற்று, இந்த இதுக்காக வந்து எவ்வளோ நேரம் வேணால் நடக்கலாங்கிற மாதிரி சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க. சரி இங்கே ஒரு விளையாட்டு விளாண்டுருவோமா அப்படின்னு சொல்லி ஒரு கயிறு இழுக்கிற போட்டி மாதிரி வைக்கிறாங்க. ஒரு சைடில் வந்து மாயா நிற்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து நம்ம தனலட்சுமி வந்து நிற்கிறாங்க. தனலட்சுமி வந்து வேணும்னே வந்து விட்டு கொடுக்குற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து விட்டு கொடுத்தோன்னே மாயா டீம் வந்து ஈஸியாக வந்து ஜெயிச்சிட்டாங்க.
மாயா வந்து தனலட்சுமி வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன தனலட்சுமி விட்டு கொடுத்துட்ட போல இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான்லாம் விட்டெல்லாம் கொடுக்கல, எனக்கு கால் ஸ்லிப் ஆகிடுச்சு, அதனால தான் வந்து நீ ஜெயிச்சிட்ட, இல்லாட்டி நாங்கள் தான் ஜெயிச்சிருப்போம் தெரியுமா, நான் இன்னொன்று வீக்காக இருக்கேன் உன்னை விட அப்படின்னு வந்து சொல்கிறாங்க நம்ம தனலட்சுமி. உடனே வந்து மாயா கண்டுபிடிச்சிட்டாங்க, என்னை விட பல மடங்கு ஸ்ட்ராங் நீ தான், எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ வேணும் தானே விட்டு கொடுத்த. ஆமாம், நீ எக்காரணம் கொண்டும் தோத்துடவே கூடாது. ஏன் நான் அது மாதிரி முடிவு எடுக்கிறேன்னா, நம்ம குடும்பத்துக்காக நீ ஏகப்பட்ட விஷயத்தை வந்து விட்டு கொடுத்துட்ட, என்னால் முடியும்னா உன்னை ஜெயிக்க வைக்க முடியும்னா கண்டிப்பாக அந்த விஷயத்த எதுவாக இருந்தாலும் செய்வேன், யாரை எதிர்த்து நின்னாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ என்ன சொல்ல வர, எனக்கு மட்டும் சீனுக்கும் உனக்கும் கல்யாணம் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து உன் கழுத்தில் வந்து சீனு வந்து தாலி கட்ட சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் என்ன, இந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நான் வந்து சமாளித்து கொடுப்பேன், அந்தளவுக்கு நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். ஓ, பெரிய மனுஷியாக வந்து அந்தளவுக்கு யோசிக்கிறாள் வந்துருச்சா என்ன? ஆமாம், எனக்கு கல்யாணம் ஆக போதில்ல, நான் இனிமேட்டு பெரிய மனுஷி தான், அது மட்டும் இல்லாமல் நான் முடிவு எடுக்கிறதுக்கு எல்லா அதிகாரமும் எனக்கு இருக்குது. சரிம்மா இந்த விஷயத்தை விடு அப்படின்னு சொல்லும்போது அந்த லெட்டரை வந்து எழுதி வச்சிடுறாங்க. எழுதி வச்சுட்டு நம்ம சீனு வந்து கிளம்புறாங்க. இந்த வீட்டை விட்டு போகிறோம், இருந்தாலும் வரப்போ மாயா வந்து என்னோடய மனைவியாக தான் இந்த வீட்டுக்கு வந்து வரப்போகிறா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சீனு வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த காலேஜ் என்ட்ரன்ஸ் வாசலில் வந்து நிற்கிறாங்க. மாயா வந்து பார்க்குறாங்க. நம்ம சீனுவை மணிவண்ணன் என்ன ஐடியா கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நீ போய் பேசு, நிச்சயம் ஒத்துக்க மாட்டா, அது மாதிரி நீ ஒத்துக்கலைன்னா நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தால் மட்டும்தான் அவன் வாழ்க்கையில் வந்து ஒரு தீர்வு வரும் அப்படின்னு நம்ம மணி வந்து சொல்லியிருக்காங்க. அப்பா இதுக்கெல்லாம் வந்து ஒத்துப்பாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம மாயா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருக்காங்க நம்ம சீனு. இதை பார்த்தோன்னு வந்து, ஏ கண்டிப்பாக ஒத்துப்பாடா, எனக்கு தெரியாதாடா இந்த விஷயத்த, ஏன்னா அவ உன் மேலே அன்பா பாசமாக இருக்கால, அந்த அன்பு பாசமே வந்து உங்களை சேர்த்து வச்சிரும், நம்புடா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஐடியா வந்து ஒர்க் ஆகுதா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.